அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற 8ஆம் தேதி கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை, கார்த்திகை சோமவார விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். அன்னைக்கு அது மட்டும் ஒரு சிறப்பான நாள் கிடையாது. அன்னைக்கு நம்ம வெகு காலமாக மிகவும் காத்திருக்கக்கூடிய முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி என்று சொல்லப்படுகின்ற ஆவினன்குடி என்கின்ற அற்புதமான தலத்திலே அன்றைக்கு எழுந்தருளியிருக்கக்கூடிய முருகப்பெருமான் குழந்தை வேலாயுத சுவாமிக்கு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா அன்றைக்கு ரொம்ப சிறப்பாக நடைபெற இருக்கிறது. சாதாரணமான திருத்தலம் கிடையாது அந்த திருத்தலம். அந்த திருத்தலம் அற்புதமான திருத்தலம். முருகப்பெருமான் அந்த தலத்திலே திருஆவினன்குடி என்று சொல்லப்படுகின்ற அந்த தலத்திலே, அது பழனி மலை மேலே கிடையாது, அது பழனி மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பழனிங்கிறது வேற, ஆவினன்குடி என்பது வேற. அதுதான் பிராதானமான தலம், ஆதி கோயில்னு சொல்லுவாங்க. ரொம்ப பேர் அதை பார்க்கறது கிடையாது. நேராக மேலே போய் முருகப்பெருமானை தண்டாயுதபாணியை பார்த்துவிட்டு தங்களுடைய சங்கடம் தீர்ந்ததாக நினைத்து கொண்டு வந்து விடுகிறார்கள். ஆனால் திருமுருகாற்றுப்படையில் அருணகிரிநாதர் பாடுகின்ற இந்த மூன்றாவது தலம் என்பது திரு ஆவினன்குடி என்று சொல்லப்படுகின்ற அந்த கீழே அடிவாரத்தில் இருக்கக்கூடிய தலம்தான். இது பழனிமலை அடிவாரத்திலே ஒரு அற்புதமான கோயில், பிராதானமான கோயில். இன்னும் சொல்லப்போனால் இந்த தலத்தைத்தான் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலே முருகப்பெருமானுடைய மூன்றாவது படைவீடாக போற்றுகிறார். திருமுருகாற்றுப்படை என்பது சங்க இலக்கியங்களிலே ஒன்று. அதில் நக்கீரர் பாடுகின்றார். அவர் தன்னுடைய குறையெல்லாம் தீர்த்து கொண்டது இந்த திருத்தலத்து எம்பெருமானை பாடி. அது அவர் மட்டும் கிடையாது, பல பேருடைய குறைகள் அந்த இடத்திலே தீர்ந்தது என்பது பல்வேறு அருளாளர்களுடைய வாக்கினாலே அறியலாம். காமதேனு வழிபட்ட தலம், ஆதவன் வழிபட்ட தலம், நிலமகள் வழிபட்ட தலம், அக்னி கடவுள் வழிபட்ட தலம் என்று பல தேவர்கள் இந்த தலத்திலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு தங்களுடைய சங்கடங்களை தீர்த்து கொண்டார்கள். திரு ஆவினன்குடி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், முக்தி பேறு நல்கும் அற்புத சிறப்பை உடையது. இதை யார் சொல்கிறாங்கன்னா பழனி தலபுராணம் கூறுகிறது. தாவில் கொள்கை மடந்தையொடு சின்னாள் ஆவினன்குடி அசைதலும் புரியவன். தாவில் கொள்கை மடந்தையொடு சில நாள் சின்னாள் ஆவினன்குடி அசைதலும் உரியன் என்று இத்தலத்தினுடைய பெருமையை நக்கீரர் பாடுகிறார். அருமையான தலம், மலைக்கு கீழே இருக்கக்கூடிய தலம். மேற்கு நோக்கி இந்த தலத்திலே முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து கொண்டு குழந்தை வேலாயுத சுவாமி அப்படி என்கிற பெயரோடு பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த திருக்கோயிலின் வடகிழக்கு பகுதியிலே தான் சரவணப் பொய்கை அமைந்துள்ளது.
அந்த பழனி முருகனை வழிபட வரும் பக்தர்கள் திரு ஆவினன்குடி முருகனை வழிபட்ட பிறகுதான் மலைக்கு செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஐதீகம் அந்த இடத்திலே இருக்கிறது. இந்த திருக்கோயிலிலே பங்குனி உத்திர திருவிழா திருத்தேரோட்டத்தோடு, அந்த திருத்தேரோட்டத்தை பார்ப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் மட்டும் கிடையாது, பக்கத்திலே இருக்கக்கூடிய மதுரை மாவட்டம், இந்த பக்கத்திலே இருக்கக்கூடிய கோவை மாவட்டம் என்று பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இப்படியெல்லாம் வருவார்கள். அந்த ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக திரு ஆவினன்குடி புகழப்படுகிறது. அந்த பழனி திருத்தலத்தில் திரு ஆவினன்குடி திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சுவாமி, அவர் நமக்கு இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இகபர சுகங்கள், இந்த உலகத்துக்குள்ளே நம்ம வாழ்ந்து மறைந்தபின் நம்ம அதற்கு பிறகு அடையக்கூடிய மேல் உலகச் சுகங்கள், அது பரசுகம் என்று சொல்வோம், மறுமை நலம் என்று சொல்வோம். அப்படி இம்மை நலத்தையும் மறுமை நலத்தையும் வீடு பேற்றையும் ஒருங்கு வழங்கி கருணை கடலாக, கண்கண்ட தெய்வமாக, கலியுக தெய்வமாக அந்த முருகப்பெருமான் விளங்குகின்றார். இதனை அருள்ஞான பரம்பரையிலே தோன்றிய நக்கீரர், அருணகிரியார், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் போன்ற அருளாளர்களுடைய அருள்வாக்காலே நாம் அறிகிறோம். யாவர்க்கும் நலமருளும் முருகப்பெருமான் தம்மை சிந்தித்து போற்றி வணங்கி வழிபடுவாருக்கு வேண்டும் வரமெல்லாம் வாரி வாரி தருகின்ற வள்ளலாக அந்த திருவாவினன்குடி திருக்கோயிலிலே எழுந்தருளியிருக்கிறார். அந்த குழந்தை வடிவிலான அந்த அற்புதமான அழகு திருக்கோலம், பார்க்க பார்க்க பரவசமூட்டும் திருக்கோலம். அந்த திருக்கோலம் அருள்கோலம். அந்த அருள்கோலத்தை கொண்டு அடியார்களின் குறையை தீர்த்து நமக்கு நிறைவாழ்வு அருளும் அந்த திரு ஆவினன்குடி செவ்வேள் முருகப்பெருமானின் அந்த அருள்மாட்சியை நாம் நினைந்து நினைந்து இன்புறுவதற்கும் போற்றி புகழ்ந்து வழிபடுவதற்கும் வணங்குவதற்கும் உரியது. நாதவிந்து கலாதி நமோ நமகா, வேத மந்திரச் சொருபா நமோ நமோ, ஞான பண்டித சாமி நமோ நமோ என்று பல்வேறு நாமத்தை சொல்லி அருணகிரிநாதர் போற்றுகின்றார். வெகு கோடி அடியவர்களால் போற்றப்படுகின்ற மயில் மீது அமர்ந்து அருள் செய்யும் அந்த அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி சன்னதி, திருச்சுற்று தெய்வங்களின் சன்னதிகள், இங்கேயெல்லாம் அற்புதமான முறையிலே திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்காக இந்த விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி வர டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை புனர்பூச நட்சத்திரம் அமிர்த யோகம். அப்படிப்பட்ட சுபதினத்திலே காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் விருச்சிக லக்னத்திலே மூலவர் மற்றும் திருச்சுற்று தெய்வங்களின் விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது. அன்பர்களெல்லாம் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும். இதற்காக வருகின்ற டிசம்பர் 4ஆம் தேதியே இதற்கான மங்கள ஏற்பாடுகள், யாகசால பூஜைகள் இவைகளெல்லாம் நடக்கின்றன. அந்த நன்மங்கல இசை, திருமகள் வழிபாடு, திருவிளக்கேற்றுதல், ஆணை பெறுதல், அந்த அப்புறம் அந்த சங்கல்ப விசேஷங்கள் இவைகளெல்லாம் இருக்கின்றன. விநாயகர் அகவல் ஓதப்படுகிறது, விநாயகர் திருப்புகழ் பாடப்படுகின்றது. இப்படி எல்லா முறையாக 4ஆம் தேதி காலையிலே ஆரம்பித்து தொடர்ந்து இந்த வழிபாட்டு உற்சவாதிகளெல்லாம் நடைபெற்று திருப்புகழ் முதலிய பாராயணங்கள், முதல் அற்புதமான சொற்பொழிவுகள், இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்று 8ஆம் தேதி அதிகாலை 6 மணிக்கு மங்கள நீராட்டு விழா மகத்தான முறையிலே நடைபெற இருக்கிறது. இந்த மகத்தான விழாவிலே கலந்து கொண்டு நாம் எல்லோரும் முருகப்பெருமானுடைய திருவருளோடு சகல சௌபாக்கியங்களையும் பெற வேண்டும்.